மறைந்த முன்னாள் தமிழரசு கட்சியின் தலைவரான மாவை சேனாதிராஜா அவர்களின் இறுதி கிரியைகள் தொடர்பான விவரம் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றன. அதனை தாண்டி இந்திய துணை தூதுவர் உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். இவை தொடர்பில் தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மாவை சேனாதிராஜா அவர்கள் தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் அது தவிர தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரும் ஆவார். அவர் நேற்றைய தினம் இரவு 10 மணி அளவிலே யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்திருந்தார். நேற்று முன்தினம் அவர் வீட்டிலே வழுக்கி விழுந்ததாகவும் அதன் தொடர்ச்சியாக அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் செயற்கை சுவாசத்தின் உதவியுடன் அவர் இவ்வாறு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறப்பட்டது. அது தவிர அவரது தலையில் நரம்பு வெடித்த நிலையில் அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக நேற்று முன்தினம் செய்திகள் வெளியாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாகவே நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த இடத்திற்கு, அதாவது யாழ் போதனா வைத்தியசாலைக்கு பலரும் சென்றிருந்தார்கள். குறிப்பாக கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், இளங்குமரன் உள்ளிட்டவர்களும் அதனை தாண்டி கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் என்று பலர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாக சென்றிருந்தார்கள். அது தொடர்ச்சியாக மாவை சேனாதிராஜா அவர்களின் குடும்பத்தின் அனுமதியுடன் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அவரது சடலத்தை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில்தான் அவரது இல்லத்தில் அவரது சடலம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மாவிட்டபுரம் தெல்லிப்பளையிலே அவரது இல்லத்திலே சடலம் வைக்கப்பட்டிருக்கிறது. பலரும் அங்கு சென்று தங்களது அஞ்சலிகளை செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் இலங்கைக்கான இந்திய துணை தூதுவரும் சென்று அஞ்சலியை செலுத்தியிருந்தார். அதனை தாண்டி பல தமிழ் அரசியல்வாதிகளும் அங்கு சென்று தங்களது அஞ்சலிகளை செலுத்தி வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பலரும் அஞ்சலி செலுத்த சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் 31ஆம் திகதி, அதாவது நாளைய தினம் anura kumara dissanayake அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு செல்ல இருக்கின்றார் என்ற செய்தி ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்துக்கு செல்லுகின்ற ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் மாவை சேனாதிராஜாவிற்கு அஞ்சலி செலுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது தொடர்பாகவும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர் இவ்வாறு யாழ்ப்பாணம் வருகின்ற போது மாவை சேனாதிராஜா அவர்களின் இல்லத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்துவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை தாண்டி எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 3 மணியளவில் அவரது இறுதிக்கிரியைகள் அவரது இல்லத்தில் இடம்பெறும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக அவரது இறுதிக்கிரியை தொடர்பான பல தகவல்களும் வெளிவந்திருக்கின்றன. மாவை சேனாதிராஜா என்பவர் தமிழ் அரசியல் பரப்பிலே தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக, ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர். பலமுறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அது தவிர சுமார் 7 வருடங்கள் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அது தவிர ஏறக்குறைய 10 வருடங்களாக தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்திருக்கின்றார், பொதுச் செயலாளராக இருந்திருக்கின்றார், பல்வேறு பதவி நிலைகளில் இருந்திருக்கின்றார், பல்வேறுபட்ட போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு தமிழ் அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஒருவராக மாவை சேனாதிராஜா அவர்கள் இருந்தார். ஒரு மூத்த தலைவராகவும் பல ஜனாதிபதிகளை பார்த்த ஒரு தலைவராகவும் அவர் இருந்தார். இந்த நிலையில் அவர் தற்பொழுது 82 வயதிலே உயிரிழந்திருக்கின்றார். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராச ஜெயகாந்தன்.